தென்காசி அருகே எட்டாம் வகுப்பு மாணவர்கள் ஒன்றிணைந்து மூன்று சக்கரம் கொண்ட மினி ரேஸ் காரை தயாரித்து பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளனர். தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயிலும் ஹர்ஷத், சக்தி, மீரான் மற்றும் திலக் ஆகியோர் ரேஸ் கார் மீது கொண்ட ஆர்வத்தால் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவில் மூன்று சக்கரம் கொண்ட மினி ரேஸ் காரை வடிவமைத்துள்ளனர். எளிமையாக தோற்றமளிக்கும் இந்த கார் சுமார் நானூறு கிலோ எடையை தாங்கும் எனவும் ஒரு லிட்டர் பெட்ரோலில் நான்கு கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கலாம் எனவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஒரு மினி ரேஸ் கார் செய்யலான்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இப்போ நாங்கள் அந்த mini race car F one race கார்னு ஒரு ரேஸ் கார் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அது வந்து இப்போ வந்து இதுக்கு பட்ஜெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து எங்களுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு. இது வந்து இந்த வெயிட் வந் இது வந்து கார் வந்து ரெண்டு பேர் தாராளமாக பயணிக்கலாம். இதில் இந்த வெயிட்டு இந்த கார் வெயிட்டு தாங்குறது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கேஜி தாங்கும்.
நான் ஸ்கிராப்லேருந்தே முக்கால்வாசி பண்ணலான்னு இருந்தோம். இதுக்கு முன்னாடி எம்எஸ்சிசியில் ஒரு காம்படிஷன் போயிருந்தோம். ரோபோட் ஒன்று செஞ்சோம். அதுலேருந்து நாங்கள் எல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் செய்யலான்னு இருந்தோம். ஒரு காரை ஒன்று மேக் பண்ணலான்னு இருந்தோம் ஸ்கிராப்லேருந்து. அதனால் நாங்கள் ஹோண்டா ஆக்டிவா இன்ஜின் வச்சு மூணுமே டியூப்லெஸ் டயரு, அதை வச்சு நாங்கள் ஒரு race car F one race car பண்ணோம்.